என் உசுரே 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 என்னை விட்டு போகுது. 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 எங்க போனாலும் நீ நல்லா வாழணும் சாமியே, நான் கும்பிட்டுக்கிறமா. நீ எங்க போனாலும் நீ நல்லா வாழணும் சாமியே, நான் கும்பிட்டுக்கிறமா. என்னை விட்டு போயிட்டேன்னு உன்னை அடிக்கவும் முடியாது, என்னாட்டி உன்னை அடிக்கவும் முடியாது, உன்னை நான் மிரட்டவும் முடியாது. ஏன்னா உண்மையா காதலிச்சவன் இன்னைக்கு லவ் பண்ண பொண்ண தொந்தரவு பண்ணக்கூடாது, லவ் பண்ண பொண்ண தொந்தரவு பண்ணக்கூடாது. என் உசுரே என் உசுரே என்ன கொத்தா.